தனுசுராசி தனுசுலக்னத்தில் பிறந்த எல்லோருக்கும் புதிய வாய்ப்புகளும் அடுக்கடுக்கான அதிர்ஷ்டயோக மகிழ்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் 2025 மார்ச் மாதம் 5ஆம் தேதி முதல் சுக்கிரன் மீனம் ராசியில் vakram பெறுவதோடு நட்புக்கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணிப்பது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான நல்லபல முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. தனுசுராசிக்காரர்களாக இருக்கின்ற உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் இதுவரையில் உச்சநிலையில் இருந்த சுக்கிரன் தற்போது வக்ர நிலைக்கு மாறுகிறார் என்பது மட்டுமல்லாமல் தன்னுடைய நட்புக்கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு பலமாக சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராகு சுக்கிரன் சேர்க்கை என்பது பணதன வசிய யோகத்தை ஏற்படுத்தி நல்லபல முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். தனுசுராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்ற வளர்ச்சி வாய்ப்புகளை நிச்சயமாக சந்திக்கக்கூடிய விதத்தில் நீங்கள் பல்வேறு விதங்களான நல்ல மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பலமாக வக்ர நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார். ராகு ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் பின்னோக்கி ராசிக்கு மூன்றாம் இடமான பிரம்மாண்டமான அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய தைரியஸ்தானத்தை நோக்கி நகர்வது சிறப்பு என்பது மட்டுமல்லாமல் சுக்கிரனும் வக்ரகதியில் ராசிக்கு மூன்றாம் இடத்தை நோக்கி நகர்கிறார். எனவே நிச்சயமாகவே உங்களுடைய வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் தடைகளை ஏற்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதமான சிக்கல்கள், சிரமங்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் உடைத்தெறியப்படுகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட சிறப்பு வாய்ந்த நல்ல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் சுக்கிரன், ராகு, புதன் போன்ற மூன்று கிரக நிலைகளும் வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தை பலப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் மூன்றாம் இடத்தையும் பலமுள்ளதாக மாற்றுகிறார்கள். இந்த மாதிரியான அமைப்பு நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பாகும். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய தாயாரின் உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். தாய் தாய் வழிவந்த உறவுகளால் உங்களுக்கு அனுகூல பலங்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் சுக்கிரன் வக்ரநிலையில் நான்காம் இடத்தில் ராசிக்கு மூன்றாம் இடத்தை நோக்கி நகர்வது மட்டுமல்லாமல் புத்திக்கு வித்தைக்கு கல்விக்கு அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் ராசிக்கு நான்காம் இடத்தில் பயணித்துக் கொண்டு மார்ச் மாதம் 1ஆம் தேதி முதல் வக்ர நிலைக்கு திரும்பி ராசிக்கு மூன்றாம் இடத்தை நோக்கி நகர்கிறார். சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய ராகு முன்னேற்றங்களுக்கு தடைகளை ஏற்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா விதமான சிரமங்களையும் பிரச்சனைகளையும் உடைத்தெறியக்கூடிய ராசிக்கு மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தை நோக்கி நகர்வது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அமைப்பாகும். மற்றொரு சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய கேது ராசிக்கு 10ஆம் இடத்தில் பலமாக பயணித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானத்தை நோக்கி பின்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்.
என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில்ஸ்தானத்தையும் கேதுவையும் குரு பார்த்து பலப்படுத்துகிறார். எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானமும் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானமும் பலமுள்ளதாக மாறுகிறது. எனவே கேதுவால் இந்த தருணத்தில் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரிக்கும். கற்பனையான அச்சங்கள், எதிர்காலத்தை பற்றியான அச்சங்கள் அனைத்தும் விலகும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிர்மறையான எண்ணங்கள் விலகி நல்லபல அற்புதமான முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். புண்ணியஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கான பாக்கியங்கள் கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய குல தெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு மற்ற கிரக நிலைகளின் சஞ்சார அமைப்புகளை பார்க்கின்றபோது உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற வலிமை வாய்ந்த குரு மிகவும் பலமாக ராசிக்கு 6ஆம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் குரு vakram நிவர்த்தி பெற்று ராசிக்கு 7ஆம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்தை நோக்கி நகர்கிறார். எனவே உறுதியாக அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் நீங்கள் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாகவே உண்டு. இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய சிறு முயற்சியிலேயே நல்ல வேலை கிடைப்பதற்கான தித்திப்பான சூழ்நிலைகள் போன்ற மேலும் பல அற்புதமான நிகழ்வுகளை இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்கான தொடர்ந்து பல்வேறு விதங்களான நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு. இந்த சுக்கிரவக்ர நிலை காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு நவக்கிரகங்களிலேயே சிறப்பு வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய சனி அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய 3ஆம் இடத்தில் ஆட்சிபலம் பெற்று வலிமையாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி மார்ச் மாதம் 29ஆம் தேதி ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைகிறார். என்பது மட்டுமில்லாமல் மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி சந்திரன் உள்ளிட்ட 6 கிரக நிலைகள் ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெறுகிறார்கள். இது மிகப்பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த அபரிவிதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அஸ்திவாரம் போடுகிறது. இந்த சுக்கிரவக்ர நிலை காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு நவகிரகங்களுக்கு எல்லாம் தளபதியாக சேனாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் vakram நிவர்த்தி பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான பணிகளை விரைவாகவும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் வீரமாகவும் விவேகத்துடனும் செய்து முடிக்க முடியும். என்பது மட்டுமில்லாமல் அவற்றில் மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். இந்த காலகட்டத்தில் சந்திரனும் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் நீங்கி நல்ல மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாக நீங்கள் சந்திக்க முடியும். இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு முதன்மையான கிரகமாக கிரகங்களின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய சூரியன் பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய 3ஆம் இடமான வெற்றிஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அவரும் சுகஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டு மார்ச் மாதம் 16ஆம் தேதி முதல் ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் தாய் தாய்வழி உறவுமுறைகளில் இருந்து கொண்டிருக்கின்ற கருத்து வேறுபாடுகள் கசப்பான நிகழ்வுகள் நீங்கி பரஸ்பர ஒற்றுமை பிறப்பதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உண்டு.
தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் வக்ர நிலையில் திரும்பி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய எந்த விதமான முயற்சியாக இருந்தாலும் அவற்றில் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் காரிய தடை தாமதங்களும் இல்லாமல் எளிய இனிய முறையில் செம்மையாகவும் கனகச்சிதமாகவும் மிகச் சிறப்பாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான நல்ல சூழ்நிலைகள் நிறைய உங்களை தேடி வருகிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற நோய்கள் உபாதைகள் விலகி உங்களுடைய வருமானங்களுக்கு ஏற்ற விதத்தில் செலவுகள் இருந்தாலும் சுப செலவுகளை இனிதாக சந்திக்கப் போவதால் சிறப்பு வாய்ந்த மாறுதல்களுக்கு அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் நல்ல சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிச்சயமாகவே இந்த நேரத்தில் உங்களை தேடி வருகிறது. தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த நேரத்தில் மிகப்பெரிய அளவிலான கடினமான காரிய தடைகள் கூட கண்டிப்பாக அடித்து நொறுக்கப்பட்டு குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் எந்த விதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் கைகூடுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு.
உங்களுடைய சிறிதளவான முயற்சி கூட மிகப் பெரிய அளவிலான வெற்றிகளையும் நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளையும் எளிதில் இனிதாக உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கும். இதுவரையில் உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதங்களான பின்னடைவுகளை சந்தித்து கொண்டு இருந்த பல்வேறு விதங்களான கஷ்ட நஷ்டங்களை இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் சரி செய்து கொள்வதோடு வளர்ச்சிகளுக்கு முன்னேற்றங்களுக்கும் நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் எளிதில் உங்களை தேடி வரும்.
இதுவரையில் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளில் தடை தாமதங்கள் சிரமங்கள் என்று சந்தித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் எல்லாவிதமான சிரமங்களையும் பிரச்சனைகளையும் முழுவதுமாக நீக்கி அவைகளை உங்களுக்கு முன்னேற்றங்களை நிறைந்து கொடுக்கக்கூடியவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல சூழ்நிலைகள் இந்த நேரத்தில் நிறைய உங்களை தேடி வருகிறது. உத்தியோகம் ரீதியாக பதட்டம் படபடப்பு தடுமாற்றங்களாக இருந்த பல்வேறு விதங்களான பணிகளை கூட எந்தவிதமான குழப்பமும் சிரமங்களும் இல்லாமல் மிகச்சிறப்பாக செய்து முடிக்க முடியும். உத்தியோகத்தில் மூத்ததிகாரிகளின் சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்தபடியே உங்களுக்கு அனுகூலமாக சாதகமாக அமையும். இந்த நேரத்தில் எந்தொரு பணியையும் திட்டமிட்டு மிகச் சிறப்பாக செய்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய மிகச்சிறப்பான அனுகூலமான சூழ்நிலைகள் இந்த நேரத்தில் உங்களை தேடி வரும். கல்யாணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட உங்களுடைய மனதிற்கு பிடித்த நல்லபல மாற்றங்களை இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் உண்டு. உங்களுடைய குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்ச்சி பன்மடங்கு அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் மிகச்சிறப்பான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் நிச்சயமாக கிடைக்கிறது. இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான நீங்கள் வெற்றிகரமாக பல்வேறு விதங்களான பணிகளை செய்து முடிக்க முடியும். இந்த தருணத்தில் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் உள்ளிட்ட மேலும் பல நன்மைகள் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் நிச்சயமாகவே நீங்கள் சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் நிறைய உங்களை தேடி வருகிறது. இந்த வேளையில் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்தை நோக்கி நகர்வது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய குருவும் தொடர்ந்து உங்களுக்கு சாதகமாக பயணிக்கிறார். சனியும் அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மூன்றாம் இடத்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நிச்சயமாகவே வியாபாரத்துறை தொழில்துறையில் புதிய வாய்ப்புகளும் அடுக்கடுக்கான அதிர்ஷ்ட யோக வெற்றிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய நேரம் என்று கருதக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான இடர்பாடுகள் சிரமங்களை தவிர்த்து நல்லபல முன்னேற்ற அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயமாகவே சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு.
வியாபாரத்துறை தொழில்துறையில் சந்தை நிலவரத்தில் பல்வேறு விதங்களான மாறுதல்கள் ஏற்பட்டாலும் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய லாபங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் இனிதாக நிறைய உருவாக்கிக் கொடுக்கிறார் சுக்கிரன். கலைத்துறையின் அதிபதியாக திகழக்கூடிய சுக்கிரன் பலமாக இந்த காலகட்டத்தில் வக்ர நிலையில் ராசிக்கு 4ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்தை நோக்கி நகர்கிறார். எனவே கலைத்துறையில் நிச்சயமாகவே பரிசுகளையும் பாராட்டுகளையும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் உங்களுடைய படைப்புகளுக்கு நல்ல ஆதரவும் வரவேற்போம் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்த வாய்ப்புகளும் எளிதில் கைகூடி வருவதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகள் கை நழுவி சென்றுவிட்டது என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான விஷயங்கள் கூட இந்த நேரத்தில் முழுவதுமாக நல்ல மாற்றங்களை சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை கண்டிப்பாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரன் அள்ளிக் கொடுக்கிறார். ஆடம்பர செலவுகள் குறையும். முக்கியமான அத்தியாவசியமான பணிகளை மிகச் சிறப்பாக செயலாக்கம் செய்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயிகளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. நல்ல விளைச்சல்களும் வருமானங்களும் உண்டு. புதிய விளைநிலங்கள் வாங்க முடியும். நிலம் வீடு வீட்டுமனை வண்டி வாகனங்கள் வாங்க முடியும். அரசியல் ரீதியான விஷயங்களில் மதிநுட்பத்துடன் துல்லியமாக நுணுக்கமாக செயல்பட்டு பல்வேறு விதமான சிரமங்களை நீக்கி முன்னேற்றங்களை இனிதாக சந்திக்க முடியும். இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை விளக்கி இந்த காலகட்டத்தை மேலும் உங்களுக்கு சாதகமாக நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் உங்களுக்கு பரிந்துரைக்கப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கின்றபோது வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அம்மனை வழிபடுங்கள்.